வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுகுமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதியிலும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வெதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாட்டி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று, அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று, அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் என அறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே, குருவே அன்பே.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். நல்லதொரு தவம் ஆழ்ந்த அமைதி நிலையில் இயற்றினோம். அந்த அமைதியான நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவி பேரியக்க மண்டலம் அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய கவிகள்ல ஒன்று. மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய தவங்களினுடைய முறைய கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து பார்த்தோம்னா, முதல்ல மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை புருவ மத்திக்கு கொண்டு வந்து உணர்த்தி ஐந்து புலன்கள் வழியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனம் ஒரு புலன் உணர்வாக ஒடுங்கியது. அப்போ மன அலைச்சுழல் பீட்டா நிலையிலிருந்து ஆல்பா நிலைக்கு வந்தது. ஆனா அங்கே சலனத்தோடு இருக்கும். ஒரு நிலையான மன அலைச்சுழல் குறைந்த நிலையில் இருப்பதற்கு அந்த ஒரு புலன் உணர்வும் குறையணும். ஏன்னா தொடு உணர்வு மட்டும் இருக்கும் புருவ மத்தியில தவம் செய்யும் போது. அடுத்தது ஆழ்ந்து மேலும் ஒடுங்கி துரியம் நிற்க, அங்கே உயிரை உயிராகவே உணரக்கூடிய ஒரு தன்மை. அங்கே மனம் அழுத்தமாக ஆல்பா நிலையில நிற்குது. அதற்கப்புறம் உடலை கடந்து அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு போறோம் இல்லையா? அன்னமய மனோமயத்திலிருந்து பிராணமய கோஷத்துக்கு புருவ மையம் நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறது. அதுல ஆழ்ந்து ஒடுங்கி இன்னும் பீனியல் கிளாண்டில மனம் ஒன்றி நிற்கிறது. அதற்கப்புறம் ஆனந்தமய கோஷம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையை பற்றிய அந்த இயற்கையோடு இணையக்கூடிய தவம். அதையும் எப்படி ஒரு படிப்படியா அழைச்சுக்கிட்டு போவாங்க மகரிஷி இல்லையா? இந்த மனம் எடுத்த உடனே பார்க்காத ஒன்றை உருவகப்படுத்திக் கொள்வதற்கு சிரமப்படும். அதனால முதல்ல என்ன பண்ணுவாங்க, இந்த உடலிலிருந்து ஒரு அடி துவாதசாங்கம் இல்லையா, தோ தஸ் அங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பன்னெண்டு அங்குலம் ஒரு அடி தூரம் மனம் முதல் படி எடுத்து வைக்கிறது.
அதற்கப்புறம் அங்கிருந்து இந்த புலனுக்கு பார்த்த கோள் என்ன? சந்திரன் இல்லையா? நம்ம பூமியிலிருந்து முதல்ல புலனுக்கு பார்க்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய கோள் சந்திரன். அப்ப முதல்ல சந்திரனுக்கு மனம் உயர்கிறது. அப்படி உயர்ந்த மனம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் நினைக்கிறதுக்கு ஏதுவாக மையப்புள்ளிக்கு கொண்டு போய் நிறுத்திடுறாங்க. இந்த பால்வெளி மண்டலம் என்கின்ற நாம இருக்கக்கூடிய இந்த பூமி இருக்கக்கூடிய பால்வெளி மண்டலத்தினுடைய மையப்புள்ளியாக இருப்பது சூரியன் இல்லையா? அப்ப அந்த சூரியனையும் கண்ணால பார்த்திருக்கிறோம். அதனால அந்த புலன் பார்த்த ஒன்றில முதல்ல கொண்டு போய் நிறுத்த வைக்குது. அப்ப அந்த மையப்புள்ளியிலிருந்து மனத்தை படிப்படியாக நாலா பக்கமும் விரிக்க பழக்கிறாங்க மகரிஷி இல்லையா? எப்படி? முதல்ல முதலாவது சுற்றுல இருக்கக்கூடிய புதன், ஏன்னா பஞ்சபூத நவகிரக தவத்துல பழகி இருக்கோம் நாம. ஒவ்வொரு சுற்றாக அந்த மனம் அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கோள்களை எல்லாம் கடந்து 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 அப்படி கோள்களாக அந்த சூரிய குடும்பங்களாக கொடான கொடிய சூரிய குடும்பங்கள். சோ இப்படி நம்மளோட மனதை அப்படியே பக்குவப்படுத்தி பறந்து விரிய செய்யறாங்க இந்த பேரியக்க மண்டலத்தை பற்றிய பாவனையில். சுவாமிஜியோட அந்த துரிய அதீத தவத்துல சொல்லுவாங்க, இதை விஸ்வரூப தவம் என்றும் சொல்வார்கள் அப்படின்னு. இந்த பேரியக்க மண்டலம் முழுமையுமாக மனம் விரிந்து நிற்கக்கூடிய காட்சி தான் விஸ்வரூப தரிசனம். இப்ப நாம பக்தியில கேள்விப்பட்டிருப்போம், புராணத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அந்த இறைவன் பக்தருக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்ததாக. அப்ப அது எல்லாமே வெளியே பார்க்கக்கூடிய தரிசனமாக அந்த பக்தி யோகம் சொல்லியது. ஏன்னா எடுத்த உடனே உள்ளே கடந்து சென்று பார் அப்படின்னா மனதுக்கு அது ரொம்ப சுலபமா இருக்காது. சாதாரணப்பட்ட மக்களுக்கும் இந்த பெரிய விஷயத்தை புலப்படுத்தணும்னா இந்த இறைவனுடைய மிகப்பெரிய தோற்றத்தை ஒரு விஸ்வரூபமாக பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த புராணங்கள்ல சொல்லப்பட்டது. இப்ப கர்ணனுக்கு பரமாத்மாவாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு கிருஷ்ணர் காட்சி தந்ததாக சொல்லுவாங்க. குசேலருக்கும் கண்ணன் அந்த போல விஸ்வரூப தரிசனம் காட்டினார். பக்த ராமான ராமதாசருக்கு அப்புறம் விஷ்ணு பகவான் காமிச்சதாக எல்லாம் சொல்றாங்க. இது எல்லாவற்றையும் கொஞ்சம் மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய அந்த சமயங்களோட ஒட்டி பார்க்கும்போது இந்த விஸ்வரூப தரிசனமாக சொல்லப்பட்ட இந்த மூன்று பார்த்தோம்னா எல்லாமே அந்த இயக்க களத்துல இருக்கக்கூடிய அந்த அஹ் இறைவன் காமிச்சதாக தான் சொல்றாங்க.
விஷ்ணு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க மகரிஷி சொல்லக்கூடிய அந்த சமயத்தினுடைய வரலாறுகளை பார்க்கும்போது சைவம், அதற்கப்புறம் சாக்தம், அதற்கப்புறம் வைணவம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த எல்லையற்ற இறைநிலையாக சிவம், அந்த சைவம் அப்படிங்கிற அந்த சிவபெருமானாக உருவகப்படுத்தக்கூடிய அந்த சமயத்துல அந்த சமயத்திற்குரிய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு உருவம் கிடையாது. ஏன்னா அந்த லிங்க ரூபமாக. அப்ப அங்கே எல்லையற்ற ஒன்று. சோ அதனோட சக்தியைத்தான் சாக்தம் என்று அதை பெண்ணாக சக்தி என்று வழிபட்டாங்க. அந்த அதற்கப்புறம் அதிலிருந்து தோன்றிய இயக்கத்தை சங்கும் சக்கரமாக அங்கே சுழற்சி ஏற்பட்டது, இயக்கம் ஏற்பட்டது, அதிலிருந்து ஒளி வந்தது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அந்த வைணவம் அப்படிங்கிற மதம் தோன்றியது. அப்புறம் காணபத்தியம், சௌரம், காணபத்தியம், கௌமாரம் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இது எல்லாமே பேரியக்க மண்டலமாக அந்த எல்லையற்ற இறைநிலை இயங்கிய இயக்கங்களை தான் அவங்க சமயமாக கொடுத்ததாக மகரிஷி அவர்கள் விளக்குவாங்க. இப்போ அந்த இயக்கத்துல வந்த பிறகுதான் இந்த விஸ்வரூபமாக காமிச்சிருக்குது இந்த புராணங்கள் எல்லாம். இப்ப கொஞ்சம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்ட போது மகரிஷி நமக்கு கொடுத்த அந்த விஸ்வரூப தரிசனம் தான் இந்த பேரியக்க மண்டலம் பற்றிய ஞானம். இப்ப அத இதுல ஒரு பாடல்ல பத்து படியாக சொல்றாங்க. மனம் ஒவ்வொரு படிநிலையாக விரிந்து சென்று அந்த எல்லையற்ற இறைநிலையிலிருந்து நாம வரைக்கும் அந்த கதையை நினைவு வைத்துக் கொள்வதற்கு அதனுடைய இயக்க தன்மாற்றத்தை ஒவ்வொரு படிநிலையா விளக்குறாங்க. முதல் பாடல்லையே பேரியக்க மண்டலத்தை தத்துவங்கள் பத்தாக விளங்கி கொள்வோம், சுலபமாக மனதுல ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. பெரிய சுமை மனதிலிருந்து இறங்கிவிடும். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயம் என்று வருத்தப்பட வேண்டாம், சுலபமாக சொல்லித்தரேன் அப்படிங்கிறாங்க. மனம் அறிவாம் சிவமும் ஆகும். நம்மிலே இருக்கக்கூடிய சிற்றறிவு தான் அந்த எல்லையற்ற பேரறிவாக இருக்கிறது. பேரறிவு தான் நமக்குள்ளே சிற்றறிவாக இருக்கிறது. ஓர் இயக்கமற்ற நிலை வெட்ட வெளி. முதல் முதல் அதுதான் சிவமாக இருக்கிறது. அத முதல் படியா எது சொல்றாங்க? இயக்கமற்ற ஒன்று, இருப்பு நிலை. அடுத்தது அதுதான் ஆதி இல்லையா? ஓர் இயக்கமற்ற நிலை வெட்ட வெளி இருப்பதுவே ஆதியாகும். அதற்கு உள்ளே அமைந்துள்ள ஆற்றல் உருண்டு இயங்கும் விண். முதல்ல அந்த பிரம்மஞான பாடல்ல சொல்லக்கூடிய தண்ணி எடுக்க சூழ்ந்தெடுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண் இல்லையா? அந்த விண்ணானது அது இரண்டாவது படி.
அந்த விண் சுழலும் போது அதில் எழுந்த நேரியக்க விரிவு அலை, அதிலிருந்து வெளிப்பட்ட அலை விரிவு அலை மூன்று. அதே விரிவு அலை நெடுவெளியில் கலப்புற வான்காந்தமாச்சு இல்லையா? அதுவே கலந்தது, அந்த கரைசல காந்தமாச்சு. நிகழ்காந்த தன்மாற்றம், அதுவே அடுத்தடுத்த நிகழ்ச்சியாக காந்த தன்மாற்றங்களாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவையாம், மனம், மனமாகும். இப்ப ஒன்பதாயிடுச்சு. அடுத்தது இந்த சீரியக்க சிறப்புகளை விளைவுகளை உள் உணர்ந்தால் அது மெய்ஞானம். பத்து படிநிலையாக அந்த எல்லையற்ற மறைபொருள், அதிலிருந்து வந்த விண், அந்த விண் சுழன்றது, அது சுழன்றிய போது ஏற்படுத்தப்பட்ட விரிவு அலை, அந்த விரிவு அலை விண்ணிலிருந்து வெளிப்பட்டது, அதிலிருந்து கரைசல் நிறைவெளியில் கரைந்தது, அது காந்தம். அந்த காந்த தன்மாற்றமாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், மனிதனில் மனமாக அத இத்தனை சீரியக்க சிறப்புகளையும் மனிதன் உணர்ந்து கொள்கின்றானே, அங்கே உணரக்கூடிய அறிவாக, அந்த மெய்ஞானமாக. அப்ப அந்த சிவம் அறிவான கதை பத்து படிநிலைகளாக இதை சிந்திப்போம், உணர்ந்திடுவோம், சேர்ந்து இருப்போம் இறைநிலையோடு என்றும் எங்கும். அப்ப அதுதான் அந்த முழுமை பேரு இல்லையா? மகரிஷி கொடுக்கிற அகத்தவம், அகத்தாய்வு, குணநல பேரு, முழுமை பேருன்னு சொல்றோம். அந்த முழுமை பேரு நிலையை இங்க அழகா விடுக்கிறாங்க. சிந்திப்போம், உணர்ந்திடுவோம், சேர்ந்திருப்போம் இறைநிலையோடு என்றும் எங்கும். அப்ப எப்ப பார்த்தாலும் தவத்துல இருக்க சொல்றாங்களா? இல்ல. எல்லாரையுமே இறைநிலையாக பார்த்தா நம்ம சுற்றி மனிதர்கள், உணர்வுகள், அடுத்தது நிகழ்ச்சிகள், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அத்தனையுமே இறைநிலையுடைய தன்மையாக பார்த்து வாழ்ந்தா அதுதான் இறைநிலையோடு என்றும் எங்கும் சேர்ந்திருத்தல். அப்ப அதுதான் முழுமை பேர் இல்லையா? அப்ப இதை சொன்ன மகரிஷி எப்படி அந்த எல்லையற்ற பரம் அணுவாச்சு, அந்த அணுவை நாம எப்படி உணர்ந்துகிட்டோம் அப்படிங்கிறத இன்றைய பாடல்ல நமக்கு குறிப்பிடுறாங்க. பேரியக்க மண்டலம் விண்ணினுடைய ஆற்றல். அந்த விண் முதல் விண்ணாக தோன்றியது, விண்டு போனது விண். அந்த விண்ணினுடைய ஆற்றலினுடைய களம் தான் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும். பெரும் களமே அதன் திணிவு தோற்றங்களாம் இல்லையா? அவனன்றி ஒரு அணுவும் அசையாதும்பாங்க. அப்ப அந்த அணுவானதுதான் எல்லாமாக மாறியது. நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம்னு ஒரு பாடல் வரும். அப்ப அந்த இறைநிலை அசைந்தது, அணுவானது, அதற்கப்புறமும் அசைவு தொடர்ந்தது, அந்த அணுவாக பேதித்த அண்டங்கள் உயிர்களாச்சு. அப்ப பெருங்களமே அதனுடைய திணிவு தோற்றங்களாம்.
இதற்கு வேர் எது? இதற்கான மூலம் எது? வேர் இதற்கு வெளி. அந்த வெட்ட வெளி, சுத்த வெளி, பெரும் பாழ், இப்படி பல பெயரால ஆதி, பிரம்மம், இறைவன், அல்லா, இயேசு, இப்படி எத்தனையோ பேரால் அழைக்கப்பட்டிருக்கிறதே, அந்த வெளிதான் இதற்கான வேர். முடிவு எது? அறிவு ஆகும். வேர் இதற்கு வெளி, முடிவு அறிவு ஆகும். எங்க வந்து முடிஞ்சிருக்கு? ஆறறிவு படித்த மனிதனிடம் மனமாக, அந்த மனதை உடைய மனிதன் சிந்தனையில் உயர்ந்து இறை உணர்வு பெற்று தன்னுடைய அறிவின் முழுமை பெற்றார். அதுதான் முழுமை. அப்போ வேர் வெளி, முடிவு அறிவு. அந்த வெளியே அறிவாய் ஆற்றல் திணிவில் விளைந்த சீரியக்க முறை தெய்வ இயல்பூக்கம் ஆகும். அந்த வெளியினுடைய அறிவு அது ஒவ்வொரு ஆற்றல் திணிவிலையும் தோன்றியதே இயல்பூக்கத்தினால் விண்ணாக இருந்தது. காற்று, அழுத்த காற்று, நீர், நிலமானது. அந்த ஐந்து பௌதீக பிரிவுகளும் ஒரு டிவைன் ப்ரப்போர்ஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தெய்வீக ஒழுங்கமைப்பின்படி இணைந்தது ஓரறிவு தாவரமானது. அப்படியே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று அந்த அறிவுக்குனுடைய இயல்பூக்கத்தினால் அடுத்தடுத்த தன்மாற்ற தோத்திரங்களாக மாறியது. இது எல்லாம் எப்படி நாம உணர்ந்து கொள்ளலாங்கிறாங்க. திருவிளையாடல் விளங்கும் அகத்தவத்தால். ஆழ்ந்து ஒடுங்கி ஒடுங்கி உள்ளே கடந்து செல்ல செல்ல நான் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியில தொடங்கிய தவம், நான் எங்கிருந்து வந்தேன், அந்த கடவுளை பற்றிய முழுமையான தன்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில முற்று பெறுகிறது. அப்ப இந்த திருவிளையாடல் விளங்கும் அகத்தவத்தால் ஓரியக்கம், பேரியக்கம், சீரியக்கம், உணர்ச்சியில் கற்றுண்ட மனம் பலவாக காணும். எவ்வளவு அழகா விளக்குறாங்க பாருங்க. இந்த உணர்ந்த மனம் எந்தெந்த நிலையில் இருக்கிறதோ அதற்கு ஏற்ப அந்த இயக்கத்தை பார்க்குங்கிறாங்க. முதல் என்ன இயக்கம்? ஓர் இயக்கம் அப்படிங்கிறாங்க. இது எப்படி வேணா எடுத்துக்கலாம் இல்லையா? பிரம்மஞானம் உணர்ந்த நிலையில் அந்த மனிதன் அந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னா எல்லாவற்றையும் ஒரே இயக்கமாக பார்க்க முடியும் இல்லையா? எனக்கு இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் எது கிடைச்சாலும் சரி, எந்த உணர்வுக்கு தூண்டக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் சரி, அத்தனையும் அந்த இறைநிலையின் இயக்கமே என்கின்ற எண்ணத்தோடு வாழ்வது ஒன்று. இன்னொன்று பாத்தீங்கன்னா, நான் யாரோடு தொடர்பு கொள்கின்றேனோ அவங்களோடையும் எனக்கும் இருக்கிற உணர்வை மட்டும் அடிப்படையாக வைத்து நான் இயங்கினால் அங்கே ஒரு இயக்கமாக பார்க்கிறேன். அந்த உள்ளே இருக்கக்கூடிய மெய்ப்பொருளை பார்க்க தவறி விடுகிறேன். அப்போ இங்கே பிரிஞ்சு போயிட்டோம் இல்லைங்களா? இறைநிலையோடு எப்போதும் சேர்ந்து இருப்பதில்லை. அப்ப அந்த ஓர் இயக்கம் என்பதற்கு இரண்டு பொருள் உணரலாம். அடுத்தது பேரியக்கமாக இவ்வளவு பெரிய அந்த விஸ்வரூப தரிசனம் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த அந்த பெரிய இயக்கம், அதிலே இருக்கக்கூடிய சீர்மை, சீர்மைனா ஒழுங்கமைப்பு இல்லையா?
ஒழுங்கமைப்பின்படி the order of function in everything and everywhere is consciousness அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாவற்றுக்குள்ளும் இருப்பாக இருக்கக்கூடிய இயக்க ஒழுங்கு அந்த பேரறிவு. அப்போ அந்த சீரியக்கத்தை உணர்ச்சியால கட்டுண்ட மனம் அந்த உணர்ச்சி நிலையிலிருந்து உணர்வு நிலைக்கு வந்துட்டா இந்த பேரியக்கத்தையும் ஓர் இயக்கத்தையும் வேற மாதிரி பார்க்க முடியும். எப்படி? எல்லாவற்றையும் இறைநிலையினுடைய மாற்றமாக பார்க்க முடியும். சோ அந்த பரமாக பார்க்கும்போது எப்படி, அணுவாக பார்க்கும்போது எப்படி, இல்லையா? பிரிந்து வந்த பொருளாக பார்க்கும்போது அந்த பொருளுக்கும் நமக்குமான தொடர்பை கொண்டு நாம நிர்ணயம் பண்றோம். ஆனா மூலப்பொருளாக பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அங்கே ஒன்றுதான் எல்லாமும். அதுதான் இந்த பாடல்ல பரமும் அணுவும் அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்காங்க. மிகச்சிறந்த இந்த பாடலுக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய மதிப்பிற்குரிய பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல், பிரம்மஞான கவி, உலக நல வாழ்த்து அனைத்து பாடல்களையும் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழி பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண் பின்னாம், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல்,
நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலை காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலை காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாமுயிர் உடல்களில், மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி வெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி வகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வா வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.